மீன் குழம்பு நல்ல ருசியாக இருக்குன்னா அதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குங்க. குழம்பும் நல்ல பக்குவமாக இருக்கணும், மீனும் நல்ல மீனாக இருக்கணும். இது கொடுவா மீனுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொடுவா மீன்னா கொஞ்சம் காஸ்ட்லியான மீன் தான். ஒரு கிலோவே ஒரு 650 700 ரேஞ்சில் தான் கிடைக்கும். நாகப்பட்டினத்தில் இந்த விலை விற்கிது. இந்த குழம்பு நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு மண்பானை நல்லா சூடாகட்டுங்க. ஒரு 50 ml நல்லெண்ணெய் போட்டுங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுங்க. 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுங்க. 5 பல்லு பூண்டு, ஒரு 100 கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், 3 பெரிய தக்காளியை போட்டு நல்லா அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்குங்க. மீன் குழம்புக்கு வெந்தயம் சேர்க்கறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம புளி நிறைய யூஸ் பண்ணுறோம். அப்போ வயிறு வலிக்கும் சம்டைம்ஸ். அதனால தான் வெந்தயம் போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கணுன்னே 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு ஒரு கலக்கு கலக்குனா கலர் நல்லா சிகப்பாக வந்துடும். அப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை இதுக்கு நீங்கள் கலந்துங்க. உப்பு பார்த்தீங்கன்னா நல்லா 1.5 ஸ்பூன் வரைக்கும் போடுங்க. புளி ஒரு 50 கிராம் வரைக்கும் நல்லா திக்காக கரைச்சி இதில் சேர்த்துருங்க. நல்லா வதக்க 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 எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே குழம்புக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணியை விட்டுங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதிச்சுச்சுன்னா அந்த புளியோட பச்சை வாசனை மொத்தமாக போயிடும். திக்காக கரைச்ச தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காயில் கரைச்சது இப்போ ஊற்றிருங்க. இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. ஒரே ஒரு கொதி வந்த உடனே சுத்தமாக 3 தண்ணி கழுவுன கொடுவா மீனை இப்போ போட்டுடலாங்க. கொடுவா மீன் வந்து நல்லா கனமான மீனுங்கிறதுனால குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாச்சும் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதி வந்த பின்னாடி தான் அடுப்பு அணைக்கணும். அடுப்பு அணைக்கும் போது மூடி வச்சுருங்க. மண் சட்டியோட ப்ளஸ் பாயிண்ட்டு அதில் இருக்கிற சூடாலேயே அந்த எண்ணெய் மொத்தம் பிரிஞ்சு வந்துருங்க. தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங்.